அரசியல் பொதுக்கூட்டங்கள் இது மாதிரி நடக்குது தமிழ்நாடு முழுக்க. ஆனா இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு அரசியல் கட்சி நடத்திய ஒரு கூட்டத்துல இப்படி ஒரு உயிர் சேதம் எங்கும் நடக்கல. இது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மனவேதனையோட நான் இதை பதிய வைக்கிறேன். அந்த இன்னைக்கு வந்து இப்ப நாங்க வர்ற வரைக்கும் 41 பேர் நாங்க, இப்போ 50ங்கிறாங்க. என்ன எண்ணிக்கை என்பது எனக்கு கரெக்டா தெரியல. உள்ள 50ன்னு சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பத்தையும் நான் நேரா சந்திச்சுட்டு இங்க அட்மிட் ஆயிருக்கிற ஒவ்வொரு பேஷண்ட்டையும் அவங்கவுங்க ஃபேமிலியும் சந்திச்சுட்டு தான் இப்ப உங்க முன்னாடி நிக்கிறேன். எல்லாருடைய குறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க வந்து குறுகலான பாதை, அங்க வந்து உரிய பாதுகாப்பு யாருக்கும் தரப்படல. அது மட்டும் இல்லாம அந்த விஜயோட வாகனம் பக்கத்துல வர வர கூட்ட நெரிச்சல் அதிகமாயிருச்சு, தள்ளு முள்ளு அதிகமாயிருச்சு. அந்த இடத்துல லேசான போலீஸ் தடியடி நடந்ததுனால எல்லாரும் தள்ளு முள்ளு பண்ணி தெரிச்சு ஓடும்போது நிறைய பேர் கீழே விழுந்து அவங்க மேல எல்லாம் மிதிச்சு போயிடுறாங்க. அதுலதான் இன்னைக்கு நிறைய பேர் உயிர் பலியாயிருக்கு. அது மட்டும் கிடையாது, ஆம்புலன்ஸ் லைனா வருது. விஜயே சொல்றாரு, நம்ம கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் வருது என்ன அப்படிங்கிறாரு. அப்ப யாரு அந்த கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் யாருது? இதெல்லாம் வந்து அரசு வந்து பதில் சொல்லணுங்க மக்களுக்கு. இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்கு, இதை யார் பொறுப்பேத்துக்கிறது? இன்னைக்கு வந்து அந்த 100 அடி பாதை ஒரு குறுகலான பாதை, அதுல வந்து முதல்ல நீங்க அனுமதி தரலாமா? ஒரு பெரிய மைதானமா புடிச்சு அந்த மைதானத்துலதான் கொடுத்தாதான் இவ்வளவு ஜனம் தாங்கும். அப்படியே அவங்க போகணும்னாலும் அவங்களுக்கு வழிவகை இருக்கிற மாதிரி இடத்துல கொடுக்கணும். இன்னைக்கு இத்தனை உயிர் சேதங்களாகி இத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இப்ப அட்மிட் ஆன எல்லா பேஷண்ட்டையுமே நான் பார்த்தேன், எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் என்கிட்ட பேசுனாங்க. ஒரே ஒரு அம்மா மட்டும் அன்கான்சியஸா இருக்காங்க. அவங்க மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். மத்தவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. எனவே அவங்க எல்லாரும் சீக்கிரம் குணமடையணும்னு நாங்க வந்து இறைவனை பிரார்த்திச்சுக்கிறோம். நீங்க எதுவும் கேட்கணும்னா கேளுங்க.
இந்த பிரச்சனைக்கு காரணம் விஜயோட கூட்டத்தில் தண்ணி இல்லாதான் காரணம்னு சொல்றாங்க. அது நீங்க
இல்ல, இப்ப நான் கேட்டேன், பேஷண்ட் கிட்டயே நான் கேட்டேன், தண்ணி இல்லையா உணவு இல்லையான்னு. அவங்க அந்த காரணமே சொல்லல. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க தண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஸ்நாக்ஸ் வச்சிருந்திருக்காங்க. அவர் 2 மணிக்கு வருவாருன்னு நாங்க 9 மணிக்கு வந்துட்டோம். ஆனா அவர் வரும்போது 7 மணி ஆயிடுச்சு. கால தாமதம் ஒன்று, அதுதான் நாங்க மெயின் ரீசன். குறுகலான பாதை, இது ரெண்டாவது ரீசன். கரூர் முழுக்க கரண்ட் ஆஃப் பண்ணது மூன்றாவது ரீசன். போலீஸ் லைட்டா தடி அடி பண்ணவும் எல்லாம் தெரிச்சு ஓடும்போது அந்த கூட்ட நெரிசல்ல கீழே விழுந்து எல்லாரும் மிதிச்சிருக்காங்க. இதுதான் நாலு. அதே மாதிரி இன்னொன்னு பார்த்தோம்னா அந்த ஆம்புலன்ஸ் தாவாக்கியா கொடி போட்டு ஆம்புலன்ஸ் 1 by 1 வரும்போது அதுக்கு வழிவிடணும்னு சொல்லி மக்களை வந்து நேர வந்து தள்ளுமுள்ளு நடந்ததுனாலதான் இவ்வளவு வந்து நம்ம உயிர் பலியை நம்ம பார்த்துக்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இது வந்து நிச்சயமாக தாவேக்காவும் இதை உணர்ந்து, உங்களுக்கு 4 பேர் செக்யூரிட்டி மேல வச்சுக்கிறீங்க பஸ் மேல பாதுகாப்புக்கு, உங்களை நம்பி வர்ற தொண்டர்களுக்கு நீங்க பாதுகாப்பு தரணுமா இல்லையா? இப்ப தேமுதிக நீங்க எடுத்துங்க, 2005 நம்ம கட்சி ஆரம்பிச்சு இத்தனை ஆண்டு காலம் எத்தனையோ கேப்டன் வந்து மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், திருமணங்கள், எவ்வளவு நிகழ்ச்சி. ஆனா வருகின்ற அனைவருக்கும் தொண்டர் படை. ஏன்னா காவல்துறை வந்து நிச்சயமாக ஆளுங்கட்சிக்கு மட்டும்தான் அவங்க வந்து நிற்பாங்க, எதிர்கட்சிகளுக்கு காவல்துறை சப்போர்ட் பண்ணாது. இதுதான் உண்மைங்க. விஜயநேத் சொல்றாரு காவல்துறை என்ன பண்றீங்க காப்பாத்துங்கன்னு, பண்ண மாட்டாங்க. இதுதான் உண்மை. அதனாலதான் தொண்டர் படை அமைச்சு எங்க தொண்டர்களை நாங்க காப்பாத்திக்கிட்டு இருக்கோம் இத்தனை வருஷமா. அது மாதிரி விஜய் அவர்களும் இனிமேல் உங்களுக்கு எப்படி பாதுகாப்பு வைக்கிறீங்களோ உங்களை நம்பி வர தொண்டர்களுக்கும் தவெக பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணும். உணவு, தண்ணீர், இன்னும் ஒரு பெரிய இடத்துல இந்த மாதிரி இல்லாம ரோட் ஷோவா இல்லாம ஒரு பெரிய மைதானத்துல நீங்க நடத்துனீங்களே ஒரு மாநாடு, அந்த மாதிரி பண்ணி மக்களை பாருங்க ஒரு ஒரு தொகுதியில, தப்பு இல்லை. இது வந்து ரொம்ப தப்பான ஒரு முன்னுதாரணம். இன்னைக்கு எத்தனை குடும்பம் இதுல பாதிச்சிருக்கு, சின்ன குழந்தையில இருந்து இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாருமே பாதிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இனிமேல் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுல நடக்க கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகேங்க. சரி, இல்ல இவ்வளவு நடந்த பிறகு கடகடன் போலீஸ் வர்றாங்க, அதுக்கு முன்னாடி எங்க போனாங்க? அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்ல எல்லா ஆர்கனைஸ்டு வர்றாங்க, ஆம்புலன்ஸ் வருது, போலீஸ் வருது, அமைச்சர்கள் வர்றாங்க, எல்லாரும் வராங்க. ஏன் இதை முன்கூட்டி கொஞ்சம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தா அவர் பேசுறதே 10 நிமிஷம் பேசிட்டு போயிருப்பாரு, மக்களும் பத்திரமா வீடு போய் சேர்ந்திருப்பாங்க. முன்கூட்டி எந்த ஏற்பாடுகள் சரியா நடக்காததும் ஒரு காரணம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன். எனவே ஒரு ஆணையத்தை அமைச்சிருக்காங்க, அந்த ஆணையம் நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வா தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். யார் உண்மையில இந்த நிகழ்வுக்கு யார் காரணமோ அது ஆணையம் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று நாங்க கேட்டுக்கிறோம். எனவே தவெக பக்கமும் தவறு இருக்கு, தமிழக அரசின் பக்கமும் கவனக்குறைவு இருக்கு. இதுதான் உண்மை. இந்த நிலை இனி தொடரக்கூடாதுங்க, இதுவே இறுதியாக இருக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.